நம்ம பார்க்குற இந்த மூலிகை வந்து குப்பை மேனி. நம்ம எங்கெங்கெல்லாம் வந்து ஒரு குப்பை இருக்கோ, எங்கெல்லாம் வந்து வயல் ஓரங்கள் இருக்கோ, வீடு ஓரங்களில் நம்ம சாதாரணமாக பார்ப்போம். இது பேர் குப்பை மேனி அப்படின்னு சொல்லி. இதுக்கு பேர் மேனி. மேனினாவே ஸ்கின் பேஸ்டு மெடிசன்ஸ்க்கு பயன்படுறதுல ஒரு மிக மிக முக்கியமான ஒரு மூலிகை. இந்த இலைகளில் இருக்கக்கூடிய இந்த கெமிக்கல் கான்ஸ்டுவண்ட்டு, இந்த மூலக்கூறுகள் வந்து மிக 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 முக்கியமாக வந்து வாதத்தை வந்து குறைப்பதற்கு, திமிர்வாதம் அப்படின்னு சொல்லுவாங்க சித்த மருத்துவத்தில். அந்த திமிர்வாதத்தை குறைப்பதற்கு இதோட இலையை வந்து ஆமணக்கோட எண்ணெயில் வதக்கி நம்ம உபயோகப்படுத்தும் போத, ஒத்தடம் கொடுக்கும் போத இது வந்து பயன்படுது. அதற்கு மேலே வந்து கோழை அகற்றி அப்படின்னு சொல்லி இந்த குப்பைமேனி இலையோட சாரோட எண்ணெய்களில் கலந்து உட்கொள்ளும் போதை வந்து இருக்கக்கூடிய சளியெல்லாம் வெளியேற்றக்கூடிய ஒரு மூலிகை இது.